கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய விடியல். அதோ இதோ அதோ இதோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மார்ச் மாதம் முடிஞ்சு இந்த இப்போ ஏப்ரல் மாதம் வந்துருச்சு. இந்த மாதத்திலிருந்து போன 2 நாட்களில் இருந்தே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அமைப்பு விடியுது. என்ன விடியுது? இது முடியுது, ஜன்மச்சனி முடியுது. அக்கடான்ட்டு அவிட்டம் அவிட்டம் சதயம் புரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களையும் அடிக்கடி பேசுகிறேன். 2-2.5 வருஷமாக கும்பராசிக்காரர்கள் பட்ட சோதனை, வேதனை, கலக்கம், கண்ணீர் எல்லாவற்றிலும் தோல்வி என்கின்ற அமைப்புகள் எல்லாமே சொல்ல முடியாதது. இனிமே பழச பேசி பிரயோஜனம் கிடையாது. நல்லா இருக்க போகிறீங்க. படிப்படியாகத்தான் நல்லா மாற்றம் வரும். முதல் அதாவது 2 வருஷம் பட்ட கஷ்டம் 2 நிமிஷத்தில் நின்றார். ஒரு 2 மாதமாவது அப்படியே ரெக்கவர் ஆகிறதுக்கு ஆகும். மே மாதம் 17ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக ராசியை குரு பார்க்க போகிறார். 2ஆம் இடத்துல இப்போ பாவத்துவமாக இருக்கக்கூடிய இந்த சனி, உங்களுடைய ராசிநாதன் சனி, ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 3க்கு போனதுக்கு பிறகு அஸ்தமன தோஷம் அப்படியே படிப்படியாக விலகும். இப்போவே அப்படியே அஸ்தமன தோஷம் விலகிக்கிட்டு தான் இருக்குது. ஆக மே மாதம் 15ஆம் தேதி ஒரு மாற்றம், ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி ஒரு மாற்றம். ஏன்னா 7ஆம் அதிபதி 3ஆம் வீட்டில் உச்சனாக வருவது என்பது ஒரு நிலையில் நல்ல அமைப்பு. பொண்டாட்டியால் புருஷனுக்கும் புருஷனால் பொண்டாட்டிக்கும் காதலன் காதலி உறவுகளில் 7 குடையவர் உச்சமாகிறதுன்றது அடுத்தவர்களின் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக, காதலன் மூலமாக ஏதாவது வரவு வழிகாட்டுதல் போன்றவைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. லவர் தாங்க வேலை வாங்கி கொடுத்தாரு, காதலி தான் எனக்கு வந்து இந்த உதவியை செஞ்சாங்க, இதை வாங்கி கொடுத்தாங்க, அதை வாங்கி கொடுத்தாங்க, புருஷன் எனக்கு பொண்டாட்டி உதவுனாரு, பொண்டாட்டியால் புருஷனுக்கு லாபம், புருஷனால் பொண்டாட்டிக்கு லாபம், இந்த மாதிரியான அமைப்புகள் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியனின் உச்சத்தால் வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. இது வரைக்குமே போக்கு காட்டிக்கிட்டு இருந்து டாக்கு காட்டிக்கிட்டு இருந்து நம்மளை சந்திக்க முடியாமல் போன உயர் மனிதரை 15ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக சந்தித்து அவர் மூலமாக காரியத்தை நம்ம அப்படியே மாற்றி நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வருது. கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் படிப்படியாக தீரப்போகின்றன. மே மாதத்திலிருந்து உயர்ந்த நிலையில் ஒரு தன்னம்பிக்கை நிலையில் குருபார்வை இருந்தோன்னா அப்படியே வந்துடுவீங்க. பரவாயில்ல, எனக்கும் நல்லது நடக்கின்றது இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த சனி பெயர்ச்சி நடந்தவொடனே 2 நாள்லேயே நல்லது நடக்கும்னு நினைக்கக்கூடாது. படிப்படியாக நல்லது நடக்கும். இனிமேல் பெரிய சோதனைகள் நடக்காது. 3ஆம் இடத்தில் உச்சமாகக்கூடிய சூரியன் பிற்பகுதி 15 நாட்களுக்கு உயரிய நல்ல இந்த அமைப்புகளை கொடுப்பார். எந்த அமைப்புகளை கொடுப்பார்? அதிகார அமைப்புகளை அறிமுகப்படுத்தக்கூடிய அமைப்புகளை செய்வார். 6ஆம் இடத்துல செவ்வாய் வரார். 6ஆம் இடத்துல செவ்வாய் வந்தாலே ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா கடன் போன்ற தொல்லைகள், ஆரோக்கிய குறைவுகள் எல்லாமே உங்களுக்கு இனிமேல் கம்முன்னு அடங்கி இருக்கணும். வாடகை கொடுக்க முடியாதவர்களுக்கு வருமானம் வரும். இஎம்ஐ கட்ட முடியாதவர்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில் டக்குன்னு ஒரு வருமானம் வந்து மொத்தமாக அடைக்கக்கூடிய அமைப்புகள் வரும். எதிர்ப்புகள் விலகப் போகின்றன. எல்லா நிலைமைகளையும் இதுவரைக்கும் சகோதர மேன்மைகள் இல்லாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே சகோதரர்கள் உதவி பண்ணக்கூடிய அனைத்து அமைப்புகளும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வருது. ஆகவே பெரிய லெவலில் கும்பராசிக்காரங்க இனிமேல் கஷ்டப்பட்டதெல்லாம், நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் இறைவனுடைய பரம்பொருளுடைய காதுக்கு கேட்டு விட்டதன் காரணமாக சனியை அப்படியே தள்ளி போக வச்சிட்டார். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக படிப்படியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, மன அழுத்தம் தீரக்கூடிய, நோய் தீரக்கூடிய, கடன் தீரக்கூடிய, வேலை நல்லபடியாக இருக்கக்கூடிய, தொழில் நன்றாக இருக்கக்கூடிய, பணம் நன்றாக இருக்கக்கூடிய, குடும்பம் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பான மாதம் ஏப்ரல் மாதம். அப்படியே 15ஆம் தேதியிலிருந்து நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.